எல்லாருக்கும் வணக்கம். Anma Arungkona Chakkaram இந்த சேனலில் உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுகிறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் நான் கருதுகிறேன். சீரடி சாய்பாபாவை அங்கே போய் ஒரு 2 நாள் அங்கே இருந்தோம். அங்கேருந்து 130 கிலோமீட்டரில் அந்த அவுரங்காபாத் அந்த வீர சிவாஜி அவங்க அந்த இருக்கிற இடம்னு சொல்லுவாங்க. சீரடியிலேருந்து ஒரு 130லேருந்து 125 கிலோமீட்டர் தூரம் வரும். அந்த இடத்துக்கு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு. அங்கே போனோம். அங்கே வரலாறாக என்ன சொல்லப்பட்டிருக்கிறாங்க, என்ன குறிப்பு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சாய்பாபாவுடைய வரலாறுல 16 வயது வரைக்கும் சீரடியில் அவர் இருந்திருக்கிறார். அந்த வேப்ப மரத்தடியில் அங்கே 16 வயதில் வந்து தோன்றி அந்த இளைஞனாக இருந்திருக்கிறார். திடீர்னு 3 வருஷம் 4 வருஷம் எங்கிட்டும் காணா போயிட்டார். அவர் எங்கே இருந்து எங்கே இருக்கிறார், ஏது எதுவும் தெரியலை. திடீர்னு அப்போ அந்த பிரிட்டிஷ்கார அந்த டைம்னால அது என்ன இருக்குன்னா, அங்கே அவுரங்காபாத்தில் வேலை செய்கிற ஒரு அதிகாரியுடைய குதிரை வந்து காணா போயிடுச்சு. அவர் அந்த குதிரையை தேடி மலைகள் அலையும் போது பக்கத்தில் அந்த அவுரங்காபாத் சிட்டிக்கு பக்கத்துலேயே ஒரு மலைகள்னால் இந்த களிமண்ணால் களிமண் அங்கே வந்து அந்த அந்த மண்ணு தான், மண்ணு தன்மையில் தான் அந்த ஊர் இருக்குது. அந்த களிமண்ணிலேயே தான் மலையே இருக்குது. அந்த மலையே அந்த மாதிரி வடிவத்துக்குள்ளே தான் அந்த மலை இருக்குது. அந்த மலையில் நம்ம பார்க்கும்போது அப்படி தான் இருக்குது. நிறைய விவசாயம் பண்ணுறாங்க. அந்த குதிரையை தேடி அவர் போகும்போது ஒரு இடத்துல ஒரு மாமரத்து அடிவாரத்தில் இவர் உட்கார்ந்துருக்கிறார். யார்? சாய்பாபா உட்கார்ந்து அந்த குதிரையை தேடி வந்தவருடைய பேரை சொல்லி கூப்பிட்டுருக்கிறார். இவர் வந்து அந்த பேரை சொன்னோடனே ஆச்சரியமாயிருச்சு அவருக்கு. அதே மாதிரி அந்த அந்த செயலாக்கத்துக்குரிய செயலை சொல்லி, ரொம்ப நாள் தேடி தேடி அலைஞ்சு அழுத்து போனியோ, உன் குதிரை இங்கே தான் நிற்கிது அப்படின்ட்டுருக்காரு. இவர் பேரை சொன்னது ஆச்சரியம், அடுத்தது குதிரையை சொன்னது ஆச்சரியம். அப்புறம் 2 பேருக்குள்ளேயும் ஒரு கான்வர்சேஷன் நடந்திருக்கு, மராட்டிய மொழிகளில் நடந்திருக்கு அப்படின்னு வரலாறாக இதுதான் குறிக்கப்பட்டிருக்கிறது, சொல்லப்பட்டிருக்கிறது. அது அந்த இடத்துக்குள்ளே நேற்று நம்ம இரவு போகும்போது ஒரு மாமரம் பக்கத்துலேயே ஒரு புளிய மரம் இருக்குது. இந்த புளிய மரத்துலேயும் மாமரத்துக்குள்ளேயும் ஒரு பேர் ஆற்றல் இருக்குது, பேர் செயல் இருக்குது. அங்கே என்ன இருக்குது அப்படின்னா, இந்த நவநாத சித்தர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதும் அந்த மாதிரி சித்தர்களில் இருக்கிற பேராற்றலுக்குரிய இடமாக அந்த இடம் திகழுது. அந்த இடத்துக்குள்ள அந்த நவநாத சித்தர்கள் அப்படின்னு அழைக்கிறது என்னன்னா, நவம் அப்படின்னா 9ல் உங்களுக்கு தெரியும், நாதம் அப்படின்னா உயிர் துளிகள், அந்த உன்னதமான ஒரு செயல், அழிவில்லாத ஒரு பொருள் அப்படின்னு அர்த்தம். அது அதனால தான் அதை நவதான சித்தர்கள் அப்படின்னா உடல் எடுக்கிறவங்க அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அது ஒரு பேர் ஆற்றல்னு சொல்லக்கூடிய செயல் தான் நம்ம கருதுகிறோம். அந்த மாதிரி ஒரு உயர்ந்த ஆற்றல் உள்ள இடமும், சாய்பாபா உடலை முதல் முறையாக அந்த உடல் எடுத்த இடமும் அந்த இடம்தான். அந்த இடம் நிறைய சித்தர்கள், நிறைய பெரிய நிலையில் உள்ளவங்க மீட் பண்ணிக்கிற இடம், ரொம்ப முக்கியமான ஒரு இடம். என் லைஃப்பில் முப்பிறப்பில் எனக்கும் அந்த இடத்துக்கும் நிறைய தொடர்பு இருக்குது. நானும் நிச்சயமாக அந்த இடத்துக்குள்ளே ஒரு பெரிய பணி செஞ்சுருக்கிறேன். அந்த இடத்துக்குள்ளே போய் தவம் பண்ணும்போது அந்த இடத்துக்குள்ளே இருக்கின்ற செயலாக்கத்தில், அந்த வடிவத்தில் நம்மளால் அதை உணர முடிஞ்சிச்சு, அதை பார்க்க முடிஞ்சிச்சு. அப்போ அந்த 16 வயது பாலகனுக்கு அப்புறமும் சீரடிக்கு அந்த சாய்பாபா அந்த இடத்துலேருந்து மீண்டு வந்து திருப்பி போய் சீரடியில் பணி செய்கிறாரு. அவர் உடல் உருவான இடம் அப்படின்னா, ஒரு தோற்றத்தை, ஒரு அவதாரத்தை எடுக்க போகிறோம்னா ஒரு இடத்துக்குள்ளே மிக தீவிரமாக ஒரு இடம் வேலை செஞ்சு ஒரு இடம் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி தொலைந்து போய் கிடைத்த இடம் இல்லை, முதல் முறையாக உடலே பெற்ற இடமே அந்த இடம்தான். ரொம்ப நுட்பமான ஒரு இடம் அந்த இடம். அந்த இடத்துக்குள்ள நம்ம சொன்னது மாதிரி தான் 2 நாடிகளுக்கு சம்பந்தமான அத்திரி அனிசியா மாதிரி உயர்ந்த இடத்துக்குரிய இருக்கிற செயலாக்கமும் அந்த மாதிரி இடம்தான். அருணகிரிநாதருக்கும் அந்த இடத்துக்குமே சம்பந்தம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த நாத விந்துல அருணகிரி வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப போராடி தன்னுடைய மனித வாழ்க்கையில் நிறைய தோல்விகளை, துரோகங்களை, நிறைய செயலாக்கங்கள்லாம் கடந்து இச்சை வாழ்க்கையில் வாழ்ந்து கடைசியில் சூசைட் பண்ணிக்கிற அளவுக்கு கூட போய் திருப்பி அவருக்கு ஞானப்பாதை கிடைத்து திருப்பி தவம் பண்ணி அந்த உயிர் சக்திகளை மேல் நோங்க வச்சு நல்ல உயிர் சக்திகளாக மாற்றி வந்தது. அந்த உயிர் சக்தி மாறுறதுக்கான ஒரு ஆற்றல் அங்கிருந்து தான் அருணகிரிக்கு கிடைக்கப்பட்டது. அந்த அருணகிரியாக முழு சக்தியோட முழு வடிவோட மாறினதுக்கான இடமும் அதுதான். அந்த மாதிரி நிறைய யோகிகளுடைய வாழ்க்கையில் ஒரு முக்கியமான ஸ்பாட்டுன்னு அதை சொல்லலாம். ஒரு பேராற்றல்கள் வந்து ஒரு பெரிய செயலாக்கத்துக்குரிய இதை வந்து ஆற்றலாக தான் சொல்லணும். ஒரு யோகியை எப்படி அணுகணும் அப்படின்னா அது ஒரு ஆற்றல், அது ஒரு சக்தி, அது ஒரு வைப்ரேஷன். இப்போ தவமே நம்ம பண்ணுகிற போது, நம்ம உட்கார்ந்துருக்க போது ஒரு பேர் ஆற்றலாக தான் உள்ளே வந்து உடலுக்குள்ள நரம்புக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கி கொடுக்குது, பெரிய ஒரு செயலை உருவாக்கி கொடுக்குது. ஒவ்வொரு யோகியாக இருக்கட்டும், ஒவ்வொரு இந்த அனுபவம் பெற்றவங்கெல்லாம் எதை அடிப்படையில் இதை பேசுகிறாங்கன்னா, தனக்குள்ள அந்த பேராற்றல் உள்ளே போய் அந்த நாடி நரம்புகளுக்குள்ள பெரிய வேலை செஞ்சு அவங்களுடைய தன்மையை, அவங்களுடைய போக்குகளை, அவங்களுடைய சிந்தனைகள் எல்லாத்தையும் மாற்றி, அந்த எண்ணத்தை எல்லாம் மாற்றி அவங்களுக்கு அந்த தெய்வீகமான செயலாக்கத்தை எல்லாம் அது வந்து உருவாக்கி கொடுக்குது. இப்படி தான் இந்த தியானத்தோட அடிப்படையாக ஒரு பெரிய செயலை வந்து நம்ம எடுத்துக்கணும். அப்போ அந்த ஆற்றல் தான் ஒரு மனிதனுக்குள்ள உடலுக்குள்ளே போய் மனிதனாக இருக்கிறவனை ஒரு மேம்பட்ட நிலைக்கு எடுத்துட்டு வர்றதுக்கு உயர்ந்த ஆற்றலாக இருக்கிறது. அப்போ உயர்ந்த ஆற்றல்கள் எல்லாம் அந்த அந்த இடத்த மேங்கோட்ரி அப்படின்னு கூட அழைப்பாங்க. அந்த அவுரங்காபாத் பக்கத்தில் இருக்கிற அந்த உயர்ந்த ஒரு செயலுக்குரிய செயலாக இருக்கிறது. வீர சிவாஜி கூட அந்த மகாவதார் பாபா, சாய்பாபா எல்லாம் ஒரே ஆன்மா. இந்த வீர சிவாஜி கூட மகாவதார் பாபாவுடைய ஒரு பிரதானமான சீடர்கள். அப்படிதான் அவருடைய செயல். அவர் இன்னொரு வடிவத்துக்குள்ளேயும் ஒரு செயலுக்குள்ளே எடுத்திருக்கிறாரு. அந்த செயலையும் சாய்பாபா வந்து இவர் ஒரு நல்ல செயலுக்குரியவர் அப்படின்னு அவருக்கு ஒரு சான்றிதழ் கொடுத்துருக்கிறாரு. அவரும் அவுரங்காபாத் பக்கத்தில் டவுன்லேயே வந்து அவர் வந்து சமாதி ஆயிருக்கிறாரு. அவர் இந்த வீர சிவாஜியோடைய ஆன்மாவுடைய ஒரே ஆன்மா ஒரே சோழில் இருக்கிறக்கூடியது. அந்த அவுரங்காபாத்தோட இருக்கிற அந்த சமஸ்தானத்தை தோற்றி வைத்ததும் வீர சிவாஜியோடைய அந்த உயர்ந்த ஆன்மாக்குள்ளேருந்து இருக்கிற ரெண்டு வடிவத்துக்குள்ளே அவங்க எடுத்திருந்திருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே இந்த சாய்பாபா, இந்த மகாவதார் பாபாவோட வழியில் வர்றவங்களா தான் இருக்கிறாங்க. இந்த உலகத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தணும்னா பெரிய சக்தியாக, பெரிய செயலாக ஒரு இடத்துக்குள்ள ஒரு மரமோ இல்லை ஏதோ ஒரு இடத்துக்குள்ள ஒரு மலை சார்ந்த இடங்கள்ல, குகை சார்ந்த இடங்கள்ல பேராற்றலாக குமிக்க வைக்கப்பட்டு அங்கு காத்திருக்கப்படுகிறது. அங்கு ஒரு செயலாக்கம் இருக்கிறது. அந்த வடிவத்துக்குள்ள நிறைய பெரிய உயர்ந்த ஆற்றலாக இருக்கிறவங்க ஒரு உரையாடல்கள் நடத்தப்படுகிறது. பல நாள் காத்திருக்கிறாங்க. பல நாள் காத்திருந்ததுக்கப்புறம் பெரிய திட்டத்தோட பெரிய பணியோட தான் ஒரு அவதாரத்தை மேற்கொள்கிறாங்க, ஒரு அவதாரத்தை எடுக்கிறாங்க. இந்த சாய்பாபாலாம் அவதாரமெல்லாம் நுட்பமாக தியானத்துக்குள்ளிருந்து, ஒரு வடிவத்துக்குள்ளிருந்து, ஒரு இறை ஆற்றல்லேருந்து, ஒரு மிகப்பெரிய ஒரு செயல்லேருந்து உருவாக்கப்பட்டிருக்கு. இப்போ அந்த இடத்த ஒரு மிக ஒரு ஆற்றல், மிக முக்கியமான ஒரு ஆற்றல் உள்ள இடம்தான் அந்த மேங்கோட்ரி இடம்னு சொல்லலாம். அப்போ அந்த இடத்துக்குள்ள பல நாள் அந்த இடத்துக்குள்ளேருந்து அவர் உருவாக்கப்பட்டு இங்கிருந்து நீ புறப்பட்டு ஒரு பணியை செய்ய போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ அந்த உயர்ந்த ஆற்றல்கள் ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் தியானம் பண்ணுறவனுக்கு அது கிடைக்கப்படணும். அது கிடைக்கப்படுகின்ற பட்சத்தில் தான் இந்த மனித செயலாக்கத்திலிருந்து விடுபட முடியும், ஒரு மாற்றத்தை அடைய முடியும். நீங்கள் எனக்கு ஒரு செயல், ஒரு குறிப்பு தெரிஞ்சிருச்சு, நீங்கள் சீரடிக்கு போய் நான் ஒரு லொக்கேஷன் மேனேஜர் மாதிரி நீங்கள் இந்த அவரங்காபாத்துக்கு போங்க, இந்த மாமரத்தில் உட்காந்துருங்க, இந்த புளிய மரத்தில் உட்காந்துருங்கிற சொல்கிறத தாண்டி நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறது, யாருக்கு எந்த பக்கத்திலிருந்தும் எந்த திசையிலிருந்தும் எந்த பகுதியிலிருந்தும் உயர்ந்த ஆற்றல் வரலாம். ஆனால் ஒரு தனி மனிதனுக்கு ஒரு மாற்றம் என்பது அந்த உயர்ந்த ஆற்றல் மூலியமாக கிடைக்கும், அந்த உயர்ந்த செயலாக்கத்து மூலியமாக கிடைக்கும். அப்போ அவனுடைய செயலாக்கமும் அவனுடைய போக்கும் எப்படி இருக்கணும்னா, ஒரு பாதையை சார்ந்தும் ஒருவரை சார்ந்தும் ஒரு நல்ல செயலாக்கத்தோட அவனுக்கான அந்த தேடுதலும் அந்த தவத்தையும் அவன் முறைப்படி செய்து கொண்டு வந்தான்னா, ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அந்த உயர்ந்த ஆற்றல் அவனுக்குள்ள அட்டாச் ஆகி அவனுக்குள்ள உள்ள போய் ஒரு பெரும் மாற்றத்தையும் பெரும் அதிசயத்தையும் செய்யறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அப்படித்தான் ஒரு யோகி உருவாக்கப்படுகிறார்கள். ஒரு யோகி அந்த பெரும் ஆற்றல்ல மனித தன்மைக்குள்ள இருக்கிற மனித உடலுக்குள்ள போய் பெரும் பருவ மாற்றத்தை ஏற்படுத்துறாரு, பெரிய செயலை ஏற்படுத்துறாரு. ஒரு காஞ்சி போய் ரொம்ப வறட்சியில கிடக்கிற ஒரு பகுதிக்குள்ள தொடர்ந்து ஒரு வாரம் மழை பெஞ்சா அந்த இடம் எப்படி செழிப்பமாக, எப்படி அந்த இடமே தன்மையை மாறி அங்கு ஒரு பெரிய செயலாக நடக்கிறதோ, அந்த மாதிரி தான் ஒரு மனிதனுடைய போக்கு, மனிதனுடைய படிப்பு, மனிதனுடைய வாழ்க்கையில் இருக்கிறவனுக்கு இந்த தவம் என்ற ஒரு செயல், இந்த பேர் செயலுக்குள்ள அந்த பேராற்றல் உள்ள போகும்போது அவனுக்கே தெரியாம அவன் மாற்றம் அடைகிறான். ஒரு தாய் செய்ய முடியாத, தகப்பன் செய்ய முடியாத, சகோதரன் செய்ய முடியாத, சகோதரி செய்ய முடியாத, தந்தை செய்ய முடியாத, மிகப்பெரிய நிறைய புத்தகங்கள் செய்ய முடியாததை இந்த பேராற்றல் உடலுக்குள்ள போய் உன்னுடைய வடிவத்தை, உன்னுடைய செயலை நுட்பமாக மாத்துறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறது. அங்கே மறைக்கப்பட்டிருக்கிறத, உன்னுடைய பிறப்போட ரகசியத்தை, உன்னுடைய செயலாக்கத்தை, உன்னுடைய வடிவத்தை எல்லாத்தையும் மாற்றம் செய்து கொடுக்கிறது. அந்த நரம்புகளில் இருக்கின்ற ஒவ்வொரு இடங்கள்லையும் வேலை செய்யும் போது அதுதான் நீங்கள் தியானத்தில் நான் இந்த காட்சியை கண்டேன், இந்த செயலை கண்டேன் அப்படிங்கிறதுக்கெல்லாம் நீங்கள் தவம் பண்ணும்போது உட்காரும்போது ஒரு பேராற்றல் உங்களை உள்ளே வந்து உங்களுக்குள்ளே போய் அது ஒரு பெரிய வேலை செய்கிறது. இப்போ ஒரு தவம் பண்ணுகிற மனிதன் என்னன்னா, ஒரு பேராற்றலை பெறுவதற்காகவும் அந்த பேராற்றலை பெற்றுக்கொண்டு அவன் அதிலிருந்து ஒரு பெரிய செயலாக மாறுவதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்குறதுக்காக தான் இந்த தவத்தை உருவாக்குறோம். இந்த தவத்துக்குள்ள ஒரே ஒரு செயல் மட்டும்தான். யார் வேணாலும் தவம் பண்ணலாம், யார் வேணாலும் தவம் கற்றுக் கொடுக்கலாம். சரணாகதியும் தர்மத்தோட ஆசை இல்லாமல் ஒருத்தன் கற்றுக்கிட்டான்னா ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அது உடலுக்கான ஒரு நல்ல செயலாக்கத்துக்கு மட்டும் கிடையாது. அவன் அப்படியே அமர்ந்திருக்கும் போது ஒரு நாள் ஒரு பேராற்றல் உள்ளே போணுச்சுன்னா அந்த மாற்றத்தை அவனுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்படுத்த ஆரம்பிச்சிச்சுன்னா அவன் வாழ்க்கையோடைய போக்கும் அவனுடைய செயலும் மாறத் தொடங்கும். அப்படி அவன் மாறத் தொடங்கும் போது, மாற்றம் அடையும் போது என்ன நிகழும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாள் அந்த பேர ஆற்றலே உள்ள தங்கிரும்.
அவனுடைய வடிவத்தையே அந்த பேர் ஆற்றலாக அந்த வடிவமாக அவனை மாற்றிரும். அப்போ ஒரு பிரபஞ்சமாக மாறுவதற்கும் ஒரு பேர் ஆற்றலாக அவனே மாறுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. அப்போதான் அவன் உயர்ந்த செயலை அவன் வந்து செய்ய தொடங்குறான். ஒரு குரு என்பது ஒரு சராசரி மனிதனை பார்த்து தீட்சை கொடுக்கறதோ அவங்ககிட்ட கலந்துரையாடலோ என்னன்னா, அந்த பேராற்றல் உள்ள இருக்கிறத அந்த ஆற்றலை இவனுக்கு கொஞ்சம் தூக்கி போட்டு கொஞ்சம் செலுத்தி அவனை ஏதாவது ஒரு நல்ல செயலுக்கு மாற்ற முடியுமா, நல்ல போக்குக்குள்ளே கொண்டு வர முடியுமா. பல நாள் அவன் தியானம் பண்ணி தியானம் பண்ணி இந்த பேராற்றல் அவனுக்குள்ள வந்து உள்ள விதைக்கப்பட்டா அவன் ஒரு நல்ல மரம் மாறி நல்ல ஒரு செயலாக மாறுறதுக்கு ஒரு வாய்ப்பை உருவாக்க முடியுங்கிறது தான் இதோடைய செயலாக இருக்கிறது. இப்போ நான் மனிதனாக பிறக்கப்பட்டவன், மனித செயலாக்கத்துக்குள்ளே வந்து எல்லாம் மறைக்கப்பட்டிருக்கு. எனக்கு எல்லாமே மனித செயலாக தான் இருந்துச்சு. இந்த கண்ணை மூடிட்டு உட்கார்ந்துருக்க தியானத்துக்குள்ள ஒரு நாள் ஒரு நாள் அதிசயம் நடக்கும்போது பேராற்றல் உள்ள வந்து எந்தெந்த இடங்கள்லாம் எந்தெந்த பகுதியெல்லாம் பல நாள் மூடப்பட்ட வாசல்களாக, பல நாள் உடல்ல பயன்படுத்தாத வாசல்களாக, பல ரகசியங்கள் தெரியப்படாமல் இருந்தது எல்லாமே இந்த தியானத்துல ஒரு வெளிச்சம், ஒரு இருட்டறை திறக்கப்பட்டது. பல நாள் உடலுக்குள்ள பூட்டி கிடந்த ஒரு அறைகள் திறக்கப்பட்டோன்னே அந்த வெளிச்சத்துல எனக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துனுச்சு. அப்ப அடுத்தடுத்த வாசல்கள் திறக்கும் போது அடுத்தடுத்த அந்த வெளிச்சங்கள் தொடங்க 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 மனித செயல்கள் அங்கு வெளியேறி கொண்டே இருந்தது. அங்கு பூட்டி வைக்கப்பட்டிருக்கின்ற ஒவ்வொரு அறையும் திறக்கப்பட்டது. அப்போ ஒரு உடலே பேர் வெளிச்சமாக பேர் செயலாக மாறப்பட்டது. அப்போ அந்த வெளிச்சமாக அந்த செயலாக மாறத் தொடங்கும் போதுதான் அவனுக்கான அத்தனை செயலும் தொடங்குகிறது. இப்போ நிறைய பேர் இது சாமியார்கள் அப்படின்னு பர்பஸாக உருவாக்கப்படுகிறார்களா, சாமியார்கள்னு ஏதோ புத்தகம் படிச்சுட்டு ஒன்று சாமியார் ஆயிடுறாங்களா, சாமியார்னு கோயிலுக்கு போனால் சாமியார் ஆயிடுறாங்களா, இப்படியெல்லாம் நினைக்கலாம். அது இல்லை. நீங்கள் தயவு செய்து நினச்சிக்கணும். தாயாக இருக்கிறவங்க, தந்தையாக இருக்கிறவங்க, உங்கள் குழந்தைக்கு ஏதாவது ஒரு மாற்றம் அடையுதுன்னா அவங்க சாமியாராக ஆகலை, ஒரு ஆற்றல் உள்ள வந்து அவங்களுடைய மறைக்கப்பட்டிருக்க பல நாள் பூட்டி வைக்கப்பட்டிருக்க வாசல் திறந்தோன்னா அவங்க சேஞ்ச் ஆகுறாங்க. அவங்கள வேற யாரும் பிரெயின் வாஷ் எல்லாம் இதில் பண்ண முடியாது. அறியாமையில ஒண்ணுமே மாற்றம் அடையாதவர்கிட்ட போய் உட்காந்து சும்மா உட்காந்து ஒரு காவி உடையை கட்டிக்கிட்டு மணிக்கணக்காக நாள் கணக்காக பேசினா அங்கே எந்த மாற்றமும் அடைய முடியாது. உண்மையிலேயே ஒருத்தனுக்கு ஒரு பேராற்றல் உள்ளே போனால் அந்த வாசல் ஒரு வாசலாச்சும் இப்படி திறந்துடுச்சுன்னா கொஞ்சம் வெளிச்சத்தை பார்த்துட்டிங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அடுத்த வெளிச்சத்தை பார்க்கணுங்கிறதுக்காக தேட தொடங்கிடுவாங்க. இப்போ தாயாக இருக்கும்போதோ தந்தையாக இருக்கும்போதோ சகோதரராக இருக்கும்போதோ உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இப்படி மாற்றம் வந்துச்சுன்னா இவர் சும்மா ஆன்மீகத்தை பித்து பிடிச்சி பேசுகிறாரு, சும்மா ஆன்மீகத்தை நோக்கி போகிறாரு, சும்மா தவங்கிறாரு, கடவுளுங்கிறாரு, இதெல்லாம் எதற்கு அப்படிம்பாங்க. இதை அவங்களால சொல்ல முடியாது. எனக்கு ஒரு வாசல் திறந்துருச்சு, இப்போ எனக்கு கொஞ்சம் வெளிச்சம் கிடைச்சிருச்சுன்னு போய் சொல்ல முடியாது. எது வாசல் திறந்துருச்சா? உடலுக்குள்ள ஏதுரா வாசல், உடலுக்குள்ள ஏதுரா வெளிச்சம் அப்படின்னு உங்கள்கிட்ட ஆர்கியூமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இது ஏன்னா இந்த பேராற்றலை அது உள்ள அவங்களுக்கு ஒரு நாள் போய் அதே மாதிரி நிகழ்ந்தாதான் அவங்களுக்கு தெரியும்.
சில பேராச்சும் பேசுறாங்க, சில பேருக்கு சில வாசல் திறந்தா பேசக்கூட முடியாது. அவங்க அப்படியே மௌனமாவே அப்படியே போயிடுவாங்க. அப்படியே விட்டது விட்டபடியே விட்டுட்டு கூட போயிடுவாங்க. வீடை விட்டுருவாங்க, சுத்தி இருக்கிற நிலங்களை விட்டுருவாங்க, எல்லாத்தையும் தூக்கி போட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு எதுவும் தேவைப்படாது. ஏன்னா அவங்களுக்கு அந்த வெளிச்சம் இருக்கு பார்த்தீங்களா, அது பிரகாசமாக அது ஒரு பாதையை காட்டிக்கிட்டே இருக்கும். இதை விவாதிக்க முடியாது. பார்க்குறவங்களுக்கு வேணா அது வேற மாதிரியா இருக்கலாம். இங்க தோண்டப்பட்ட அத்தனை யோகிகளும் அத்தனை சன்னியாசியும் பார்த்தீங்கன்னா ஒரு வியப்பாக தான் இருக்கும். அதனால தான் ஒரு யோகியை பற்றி ஒரு சராசரி மனிதனால ரொம்ப ஆய்வு பண்ண முடியாது. உங்களுக்கு அந்த வெளிச்சம் எப்போ கதவு திறக்குதோ, அந்த வெளிச்சம் வருதோ, அப்பதான் ஒரு யோகியை பற்றி ஒரு கொஞ்சமாச்சும் ஒரு புரிதலோட ஒரு ஆய்வுகள் செய்ய முடியும். மனித சமூகத்துக்குள்ள பெரிய மாற்றம் அடையாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த வாசல், உடலுக்குள்ள இருக்கின்ற செயல், இந்த வெளிச்சத்தை பற்றி, இந்த உணர்வுகளை பற்றி எந்த புரிதலும் இல்லை. இது ஒரு விதமான போதனைகள்ல நடக்கப்படுகிறது. ஒரு மனிதன் தன்னையே ஏமாத்திக்கிட்டு ஆன்மீகத்துக்கு வர்றான், தன்னையே ஏமாத்திக்கிட்டு கிறுக்கு பிடிச்சி சுத்துறான்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. 100% அது இல்லை. இந்த தியானங்கிறது, தேடுதல்ங்கிறது உள்ள ஏதாவது நடந்தாதாங்க அது நடக்கும். ஒரு சாமியார் பேச்சை கேட்டுட்டு ரொம்ப நாள் இல்லை, ரொம்ப நாள் ரொம்ப பேர்லாம் சுத்த முடியாது. வெகு சிலர் பேர் சுத்தலாம். ஒரு நடிகர் படத்தை பார்த்துட்டு சுத்திட்டு இருக்காங்கல்ல, என்னன்னே தெரியாம 60 வருஷமா 50 வருஷமா ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கு பின்னாடி போயிட்டே இருக்காங்கல்ல, என்னன்னே தெரியாம 60 வருஷமா 70 வருஷமா மனித வாழ்க்கையில குழந்தை பெற்றுக்கிறது, வீடு கட்டுறது, கார் வாங்குறது, சோறு திங்கிறது, கோட்டு போட்டுக்கிறது, ஷூ போட்டுக்கிறது சுத்திக்கிட்டு இருக்காங்கல்ல. இந்த மாதிரி சில கிறுக்கு பிடித்தவர்கள் சுத்தலாம். ஆனா உண்மையிலேயே உள்ள ஒரு கதவு திறந்து வெளிச்சம் கொஞ்சோண்டு தெரிஞ்சிருச்சுன்னா அவன் வந்து வேற வடிவத்துக்குள்ள போயிடுவான், வேற செயலுக்குள்ள போயிடுவான். இப்போ என் வாழ்க்கைக்குள்ள பல கதவுகள் திறந்த உடனே வெளிச்சம் வந்தோடனே இதை போய் யார்கிட்ட சொல்ல முடியும்? எனக்கு கொஞ்சம் வெளிச்சம் வந்துருச்சு, எனக்கு ஒரு 4 கதவு திறந்துருச்சுன்னு என் வீட்டில் போய் உரையாட முடியுமா? அவங்க என்ன சொல்லுவாங்க? அவங்களுக்கு என்ன புரியும்? உடலுக்குள்ள ஏது கதவு, எங்க இருக்கு வெளிச்சம்? உங்களுக்கு மட்டும் எப்படி வெளிச்சம் வரும்? கடவுளுங்கிறது எங்க இருக்காரு? நம்ம ஊர்ல தெரு முனையில ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கு. நம்ம ஊர் தெருவுலேருந்து 4 தெருவு தாண்டினா ஒரு சிவன் கோயில் இருக்கு. அங்கிருந்து 3 அடி தள்ளி போனா யாரோ ஒரு முன்னாடி ஒரு சாமியார் ஒருத்தர் உட்கார்ந்தாராம், அந்த இடத்துல ஒரு போட்டோ வச்சு சாமி கும்பிடுறாங்க. நீங்க வந்து கதவுங்கிறீங்க, வெளிச்சங்கிறீங்க, செயலுங்கிறீங்க, வடிவங்கிறீங்க, தியானங்கிறீங்க, இதெல்லாம் என்ன எங்களுக்கு புரியலை. நீங்க ஏன் உங்களையே நீங்க குழப்பிக்கிறீங்க, உங்களையே நீங்க ஏமாத்திக்கிறீங்க, ஏதோ நீங்க தவறா போறீங்க அப்படின்லாம் மனிதர்கள் திங்க் பண்ண சொல்லுவோம். அவங்க வாசல்கள் திறக்கவே பட முடியாத அளவுக்கு இருக்கு. நம்ம வாசல் திறந்துட்டது அவங்களால புரிஞ்சுக்க முடியலை, அவங்க ஏற்றுக்க முடியலை. இந்த மாதிரி எல்லாம் நிறைய கஷ்டங்களை நம்ம கடந்து வந்திருக்கோம். ஆனால் சாய்பாபாங்கிறவருக்கு எல்லா வாசலும் திறக்கப்பட்டு தான் அவர் இந்த வேலையை செய்ய வர்றார். நம்ம எல்லா வாசலும் திறக்கப்பட்டு இந்த வேலை செய்ய வரல. நம்ம எல்லா வாசலும் மூடி இருந்துச்சு, மனிதனாக வேலை செய்ய வந்தோம். ஒரு நாள் அந்த வாசல் ஒன்று ஒன்றா திறக்க ஆரம்பிச்சிச்சு, நம்ம வேலை செய்ய தொடங்கணும். அப்போ அவர் முழு சக்தியோட, முழு ஆற்றலோட, இறை பேராற்றலோட வந்து சாய்பாபா, மகாவதார் பாபா, வள்ளலார்லாம் வேலை செஞ்சாங்க. நம்மள மாதிரி ஆள்லாம் லோல் பட்டு லொங்கு பட்டு இந்த மண்ணை போட்டு சட்டியில் போட்டு கடலையை வறுப்பாங்களா, அந்த மாதிரி வறுத்து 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 கொஞ்சம் கொஞ்சமாக சாவியே இல்லை வாசலை திறக்கிறது. போராடி அந்த பேராற்றல் வாசல் திறக்கும்போது இதுதான் வாழ்க்கை, இதுதான் செயல்னு இருந்தவனுக்கு வாசல் திறந்ததுக்கப்புறம் வெளிச்சம் வந்ததுக்கப்புறம் மாற்றம் தெரிஞ்சிச்சு. அப்புறம் அடுத்தடுத்த வாசல் திறக்கும் போது தான் நம்மளுடைய வாழ்க்கையோட தத்துவமும் நம்மளுடைய போக்கும் தெரிஞ்சிச்சு. இப்போ நம்மளை பார்க்குறவங்களுக்கு லட்ச சாமியார்கள் இருக்காங்க, அதில் இந்த பையனும் ஒருத்தர், அதில் இந்த ஆளும் ஒருத்தர் அப்படின்னு தான் தோணும். ஒரு நாளில் ஒரு நாள் இந்த தெய்வீகமான வாசல் திறக்கும் போது உங்களால் பேச முடியாது, உங்களால் சொல்ல முடியாது. ஆனால் ஒன்று மட்டும் அழுவீங்க, இவ்வளோ பெரிய தெய்வீகமான வாசல் நம்ம உடம்புக்குள்ளே இருக்குது, இவ்வளோ தெய்வீகமான ஒரு பேர் வெளிச்சம் நம்ம உடலுக்குள்ளே இருக்குது, இதை மறந்துட்டோம். இது இல்லாமல் யாரையோ நம்ம விமர்சனம் பண்ணிட்டோம். இந்த பேர் வாசல் திறந்தவங்களை, இந்த பேர் வெளிச்சத்தை கண்டவங்களை, இந்த பேர் வெளிச்சமாக வாழ்ந்தவங்களை போய் நம்ம பாட்டில் ஏதோ ஒன்று பேசிட்டோம். காய்கறி கடைக்காரன்ட்டையும் ஆட்டோக்காரன்ட்டையும் பேசுகிற மாதிரி ஏதோ ஒரு வார்த்தையை போய் பேசிட்டோம். அது எவ்வளோ பெரிய பிழை, அது எவ்வளோ பெரிய தவறு அப்படிங்கிறத உங்களால் உணர முடியும். ஆனால் வார்த்தையாக சொல்ல மாட்டீங்க, கண்ணீர் வடிச்சுக்கிட்டே இருப்பீங்க. உங்களை அறியாமையே உங்களுக்கு ஒரு அழுகை வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா இந்த வாசலை திறக்கிறது நாம கிடையாது. இந்த வாசலை நான் திறக்கலை. நான் ஒரு ஏழையாக பிறந்துட்டேன், கடவுளே நான் டெய்லி உனக்கு சூடை வாங்கி கொளுத்துறேன், ஒரு 50 ரூபாய்க்கு சுண்டலை வாங்கிட்டு அவிச்சு 4 மிளகா போட்டு கொஞ்சம் கடுகு போட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு கொஞ்சம் வறுத்து அவிச்சு வந்து வாசமாக உனக்கு வச்சுட்டேன், அதனால எனக்கு கொஞ்சம் வாசலை திறந்து விடு அப்படின்னு சொல்லி எல்லாம் திறக்கிறது கிடையாது. ஒரு 5000 ரூபா பணத்தை எடுத்துகிட்டு போய் இந்தங்க 5000 ரூபா இருக்குது, எனக்கு இந்த வாசலை கொஞ்சம் திறந்து விடுங்களே, எனக்கு கொஞ்சம் வெளிச்சத்தை காட்டுங்களே அப்படியெல்லாம் சொல்லி திறக்க முடியாது. திறக்குமா திறக்காதா? நம்ம வாழ்க்கையில் நம்ம உடல்லேருந்து எப்போ உயிர் போகும்னு தெரியாதுல்ல. அந்த மாதிரி தான் அந்த தியானத்தோட செயல். எனக்கெல்லாம் திறக்குமா திறக்காதுன்னு தெரியல. இயற்கையாகவே ஏதோ ஒரு சக்தி உள்ள வந்து சுவாசத்து வழியா ஊடுருவி அது திறந்துச்சு. அது திறக்கும் போது தான் அங்கே வேற ஒரு செயல் நடந்துச்சு. அந்த செயல் வெளிச்சத்தை பார்த்துக்கிட்டு அடுத்தடுத்த வெளிச்சத்தை பார்த்துருக்கவன், நீங்கள் திருப்பி என்னை இருட்டுக்கு வான்னா நான் எப்படி வருவேன்? என் உறவினர்கள் என்னை இருட்டுக்கு வாங்கன்னு கூப்பிடுறாங்க. ஏன்னா தெரிஞ்சவங்க இருட்டுக்கு வந்துருங்களேங்கிறாங்க. ஏன் இருட்டுக்குன்னா, நீங்க இருட்டில் தானே வாழணும். நீங்க இருட்டில் தான் பிறந்தீங்க, இருட்டில் தான் வளர்ந்தீங்க, இருட்டில் தான் வாழ்ந்தீங்க. திடீர்னு வெளிச்சங்கிறீங்க, பேர் வெளிச்சங்கிறீங்க, பேராற்றல்ங்கிறீங்க, அங்கேயே நீங்க நிற்கிறீங்க. அது நம்மளோட இடம் கிடையாது. அந்த இடம் கடவுள் நிற்கணும், அந்த இடம் யோகி நிற்கணும், அதெல்லாம் வேற.
எவனும் யோகியை பார்த்ததில்லை, எவனும் கடவுளை பார்த்ததில்லை. ஆனா கடவுளையும் யோகியையும் பார்த்த மாதிரியே ஃபீல் பண்ணி நிறைய பேர் இருட்டில் நின்னே சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, இருட்டில் நின்னே வணங்குறாங்க. அப்ப வெளிச்சத்தை பார்த்தவனையும் அந்த வெளிச்சம் என்ன, அந்த செயல் என்னங்கிறதும் அவங்களுக்கு தெரியல. நிச்சயமா சொல்றேன், உங்க வாழ்க்கையில நீங்க இந்த தவங்கிறது என்னன்னா, பல நாள் இருட்டில் வாழ்றோம், பல நாள் நம்ம உடலுக்குள்ள இருட்டுக்குள்ள கிடக்கு. ஒரு நாள் அந்த வாசல் திறக்கும், அந்த வெளிச்சம் கிடைக்கும். கிடைக்கும் போது உங்களால ஒரு ஊர் வெளிச்சம் அடையலாம், ஒரு நாடு கூட வெளிச்சம் அடையலாம், ஏன் உலகமே வெளிச்சம் அடையலாம். ஒரு சாதாரணவர் தான் சாய்பாபா. எத்தனை லட்சம் பக்தர்கள் நிற்கிறாங்க தெரியுமா? அதுக்கு காரணம் அந்த பேர் வெளிச்சம்தான். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குறை, ஒவ்வொருக்கும் ஒருத்தருக்கும் ஒரு ஒரு பிரச்சனை. அவங்க கேட்குறாங்க, அவர் கொடுக்குறாரு. அதை தாண்டி அந்த செயல் எங்கேருந்து கிடைக்கிது அப்படின்னா ஒரு பேர் வெளிச்சத்திலேருந்து கிடைக்கிது. நீங்கள் பல நாள் இருட்டாக இருக்கிறீங்க, நிச்சயமாக பூட்டி கிடக்கிற வாசலையும் அந்த இருட்டிலேருந்து வெளியில் வந்து அந்த வெளிச்சத்துக்கு வர்றதுக்கான வாய்ப்பை பாருங்கள். அப்படி சப்போஸ் வரலன்னா நீங்கள் இருட்டிலே வாழ்ந்துட்டு சந்தோஷமாக செத்து போயிருங்க, உங்களை யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் வெளிச்சத்துக்கு வந்திருக்கவனையும் வெளிச்சத்தை நோக்கி போகிறவனையும் விமர்சனம் பண்ணாதீங்க. அதை பற்றி உங்களுக்கு தெரியாது. ஏன்னா இது கட்சி கிடையாது, இது பொது வாழ்க்கையில் இருக்கிற மற்றவங்க மாதிரி சோசியல் மீடியாவில் விமர்சனம் பண்ணுற விஷயம் கிடையாது. உங்கள் அப்பா, உங்கள் அம்மா, உங்கள் சித்தப்பா, உங்கள் பெரியப்பா, எந்த கொம்பனாலையும் இந்த வாசலை திறக்கவோ இந்த வெளிச்சத்தை பார்க்கறதோ அவ்வளோ சாமானிய காரியம் கிடையாது. நீங்கள் ஐநா சபையில் உறுப்பினராக இருந்தால் கூட இந்த வாசலை திறக்க முடியாது. நீங்கள் எவ்வளோ பெரிய ரெட் கார்பெட்டை நிறைய கார்பெட்டை விரித்து இப்படி இப்படி சலாம் போட்டால் கூட அதை வந்து திறக்க முடியாது, அந்த வெளிச்சத்தை பார்க்க முடியாது. ஏன்னா இந்த நாட்டோடைய உயர்ந்த தலைவரோட டெய்லியும் தொடர்புல இருக்கிறேன், இந்த வாசல் திறந்துருன்னா திறக்காது. நீங்கள் எத்தனை சொம்பை வேணாலும் எடுத்துகிட்டு போகலாம், எவ்வளோ தண்ணியை வேணாலும் எடுத்துகிட்டு போகலாம், எவ்வளோ மலரை வேணாலும் எடுத்துகிட்டு போகலாம். அது இயற்கையாக அந்த வாசல் திறக்கும். ஆனால் அந்த வாசல் திறக்கிறதுக்கு ஒரே ஒரு தியாகம்தான், தன்னை மறந்துட்டு ஒருத்தன் தியானம் பண்ணணும். அதை ஒரு தொழிலா, அது ஒரு வேலையா, அது ஒரு பொழப்பா, அது ஒரு செயலாக செய்யாமல் அது தன்னோட இருக்கின்ற ஒரு செயலாக, ஒரு வடிவமாக எடுத்து செய்யணும். ஒரு உடலை குளிக்கிறோம், அந்த உடலை சுத்தமாக வச்சுக்கிறோம், ஒரு உடை போடுறோம், அந்த மாதிரி தான் தியானம். சும்மா ஒரு நேரம் கிடைக்கும் போது ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் தவம் பண்ணி அதுக்குள்ளே எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அதை அப்படியே அது போகிற போக்குலேயே விட்டுக்கிட்டே போனால் ஒரு நாள் அந்த பேர ஆற்றல் உள்ளே வந்துச்சுன்னா அந்த பேர ஆற்றல் தான் சாவி வச்சிருக்கு. அதுதான் அந்த கதவை திறக்கும், அதுதான் அந்த வெளிச்சத்தை காட்டும். அந்த வெளிச்சமும் அந்த கதவும் திறந்துருச்சுன்னா உங்கள் லைஃப்பில் ஒன்றே ஒன்று தான், நீங்கள் வாழ்க்கையில் வேறு வடிவத்துக்குள்ளே வந்துடுவீங்க. ஒரு மனிதனாக கடக்கிற, மனிதனாக வாழ்கிற அந்த வாழ்க்கை இருக்குல்ல, நீங்கள் அந்த கதவு திறந்ததுக்கப்புறம் அந்த வெளிச்சத்து வந்ததுக்கப்புறம் இந்த உலகத்தை நீங்கள் வேறு வடிவத்திலேருந்து பார்ப்பீங்க. அனுபவத்திலேருந்து சொல்கிறேன், அது நடக்கும். அதனால தான் இந்த தியானத்தை நுட்பமாக கையாளுங்க, நுட்பமாக பார்த்துக்கங்கன்னு சொல்கிறேன். ஒரு நல்ல செயலாக்கத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.